சமையலறையில இருக்கக்கூடிய இந்த ஐந்து பொருட்கள் குறையவே கூடாது. இந்த ஐந்து பொருட்கள் குறைந்தால் நம்ம வீட்டுல பண கஷ்டம் வர ஆரம்பிக்கும். அந்த பொருட்கள் என்னென்ன? சில பொருட்கள் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கணும். இந்த பொருட்கள் எல்லாமே எப்பொழுதுமே சமையலறையில இருக்கும் பொழுது இது நமக்கு செல்வ வளத்தை அதிகரிக்க செய்யும். வறுமை இல்லாமல் இருக்கவும் இந்த பொருட்களை குறையாம பார்த்துக்கணும். முதலாவதாக இருக்கக்கூடிய முக்கியமான பொருள் மகாலட்சுமியின் அம்சமான கல்லுப்பு. உப்பு எப்பொழுதும் குறைவில்லாமல் இருக்கணும். அடுத்தது மஞ்சள். மஞ்சள் மங்களகரமான ஒரு பொருள். மஞ்சளுக்கு சமையல் கட்டுல எப்பொழுதுமே தட்டுப்பாடு வந்துடக்கூடாது. மூன்றாவதாக இருக்கக்கூடிய பொருள் அரிசி. தீர்ந்து போவதற்கு முன்பாகவே நீங்க வாங்கி வச்சுக்கணும். அப்படி தீர்ந்து போயிட்டு அதற்கப்புறமா நீங்க வாங்குனீங்கன்னா இது சுக்கிர தோஷத்திற்கு நம்மள ஆளாக்கிடும். அதனால அரிசியோட தட்டுப்பாடு இல்லாம எப்பொழுதுமே பார்த்துக்கோங்க. கோதுமையும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொருள். அரிசியும் கோதுமையும் இல்லாத வீட்டுல மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருக்காது. கோதுமை மாவு சூரிய பகவானுடைய அருள் படைத்த ஒரு பொருள். சூரிய பகவானின் அருள் இல்லாம குடும்பத்துல வளர்ச்சி அப்படின்றதே இருக்காது. ஒளிமயமான எதிர்காலத்திற்கு எப்பொழுதுமே சமையற்கட்டுல கோதுமையை தட்டுப்பாடு இல்லாமல் பார்த்துக்கணும். இந்த ஐந்தாவது பொருள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். அது ஊறுகாய் தான். எத்தனை வகை ஊறுகாய் இருந்தாலும் அதை வீட்டுல வாங்கி வைங்க. இப்படி நீங்க ஊறுகாயை வீட்டுல நிரப்பி வைக்கும் பொழுது அது குபேர அம்சம் உண்டான ஒரு பொருள். வீட்டுல எப்பொழுதுமே குபேர சம்பத்து ஏற்படும்.